മാഷാല എൻ്റെ നല്ലൊരു അടിപൊളി ടേസ്റ്റിയായി വൈറൽ ആയില്ലേ ഇഫ ചിക്കൻ എങ്ങനെയാക്കി നോക്കാം ചുമ സിമ്പിൾ ആയിത്താക്കാം അതേപോലെ ടേസ്റ്റ് എന്താ ചൊല്ലകയില്ല മസ്ത് മസ്ത മസ്തായി പ്ലീസ് നിങ്ങൾ ഇതിൽ ട്രൈ ആക്കിയിട്ട് നോക്കറും നല്ല അടിപൊളി ടേസ്റ്റി ആയി വൈറൽ ഇഫ ചിക്കൻ എൻ്റെ നാനും ആക്കിയോ ഇല്ല ഫസ്റ്റ നാനോട് ഒരു ഫോർ പീസ് ഉണ്ടല്ലേ ചിക്കൻ എടുത്തോണ്ടേ നാനോട് ബലി ബലി പീസ് എടുത്തേ നിൻക്ക് പേ ചിരി പീസും എടുക്ക ബട്ട് എങ്ങനെ പീസ് നല്ലേ ഇതേ ഉണ്ടല്ലേ തെല്ല് നമ്മൾ ഫോക്ക് പിടിച്ചിട്ട് കുത്തി കൊടുക്കുന്ന ചെന്ന് ഹാമർ ചെയ്യുന്നെങ്കിൽ അതിൽ നിൻക്ക് കുത്തി എങ്കോ മാവും എഞ്ച് ചെന്ന് മസാല കറക്റ്റ് ആയിട്ട് പിടിക്കൊക്കെ ആയിട്ട് പിന്നെ ഇതിൽ ഇതിൽ നമ്മൾ ഉണ്ടല്ലേ തവാത്തിൽ ഫ്രൈ ആക്കരുത് കൊണ്ടിട്ടു നിങ്ങൾ ആയതര ഫ്ലാറ്റ് ആയിക്കിങ് നല്ലേ നല്ലൊരു അടിപൊളി ടേസ്റ്റിയായി ಈ ರೆಸಿಪಿ ಎಲ್ಲರೂ ಮೊರ್ಕೆ ಟ್ರೈ ಹಾಕೋರು ಮಸ್ತ್ ಟೇಸ್ಟಿ ಐತಿ ಅಂತ ಫಸ್ಟಿಗೆ ಇದ್ರೆ ಕ್ಲೀನ್ ಹಾಕಿ ತೆಕನ ಅದ್ರ ಮೇನೆ ಇದೇ ಪೊಲೆ ಕುತ್ತಿ ಕೊಡ್ಕೊನು ನಾನು ನೋಡಿ ಈ ಬೋನ್ಲೆಸ್ ಪೀಸ್ ಇಂತಲ್ಲಿ ಅದಕ್ಕೆ ಮಾತ್ರ ಹಿಂಗನ ಕುತ್ತಿದ್ದು ಕೊಡ್ತಾರೆ ನೆಕ್ಸ್ಟ್ ಇದಕ್ಕೆ ಎಲ್ಲ ಕಟ್ಟಿಟ್ರೆ ನಾನು ಇದಕ್ಕೆ ಹಿಂಗನ ಕಟ್ ಹಾಕಿ ಕೊಡ್ತೇನೆ ಗಂಡೆ ಗುಂಡಲ್ಲಿ ಬೇಗ ಮೇದಕ್ಕೆ ಮಸಾಲೆ ಪಿಡಿಕ್ಕಿರು இல்லைன்னு கண்டு நீங்கள் மசாலா பிடிக்கிறோம் இல்லை மின் பேக குக்கை தும் கிட்டே அதுக்கு ஐய்த்து ப்ளீஸ் எல்லோரும் ஈ வீடியோ ஸ்கிப் ஆக்கண்டே லாஸ்ட்டு தோலை நோக்கிறோம் அதேபோல் நீங்கள் அந்த ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் ஆக்கோரு யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் விசிட் ஆக்கிறாரா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஆக்கோரு உடனே நோக்கோரு சிக்கனுக்கு கட்டாகி தைத்து இனி நெக்ஸ்ட் நாங்கள் மசாலா ரெடியாக்க அதுக்கு நான் ஒரு பவுலுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் இட்டோவில்ல நீங்கள் காரை யாராக வேணுன்ட்டா இங்கே யாரை இடா அதே அதேபோல் ஹாஃப் டீஸ்பூன் டர்மரிக் பவுடர் நெக்ஸ்ட் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் தர கொத்தம்பரி பவுடர் இடணும் ஹாஃப் டீஸ்பூன் ப்ளாக் பெப்பர் பவுடர் ஒரு கால் டீஸ்பூன் தர கரம் மசாலா இடணும் இது நான் ஹோம்மேட் ஆக்கியது அதே சப்பிள் கால் டீஸ்பூன் இட்டவு இல்லை அதேபோல் கால் டீஸ்பூனில் தர ஜீரிக்கப்பொடி இடணும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நெக்ஸ்ட் இதுக்கு ஒரு டீஸ்பூண்டை தர வினேகர் பீத்தியோ இல்லை நீங்கள் லெமன் ஜூஸும் ஆடாக்க நெக்ஸ்ட் இதுக்கு டேஸ்ட்டு வேண உப்பு இதுக்கு இப்போ ஒரு டூ டேபிள் ஸ்பூண்டை தர கடுவோம் இல்லை தயரு இதில் இட்டுது நல்லா இருக்கா மிக்ஸ் ஆக்கி திறக்கணும் ಟೇಸ್ಟಿ ಟೇಸ್ಟಿಯಾಯೋ ಅದೇಪೋಲೆ ಸಿಂಪಲ್ ಆಯ್ತು ಹಾಕರೋ ರೆಸಿಪಿ ಇದು ಪ್ಲೀಸ್ ಎಲ್ಲರೂ ಮೊರ್ಕ ಟ್ರೈ ಹಾಕೋರು ಯೂಟ್ಯೂಬ್ ಓಪನ್ ಹಾಕಿ ಹಾಕಿಂಗ್ ಮಯ್ಯಾವ್ ಇಫಾ ಚಿಕನ್ ಇಫಾ ಚಿಕನ್ ಅಂತ ಇಕ್ಕರೆ ಬಟ್ ನಾನು ಟ್ರೈ ಅಂತ ನಾನು ಇದ್ರೆ ಟ್ರೈ ಆಗಿ ನೋಕೆ ನಾಳೆ ಅಡ್ಡಿಪೊಳಿ ಟೇಸ್ಟಿ ಐತಿ ಅಂತ ಆಯ್ಲು ಇದು ವೈರಲ್ ಇಕ್ಕೋನು ಹತ್ರ ಟೇಸ್ಟಿ ಐತಿ ಇಕ್ಕರೆ ನಿಮ್ ನೋಕ್ಕೋರು ನಿಂಗೆ ಹೊರ್ಗ ಟ್ರೈ ಹಾಕಿದ್ದು ನೋಕ್ಕೋರಿದ್ರೆ ಇದ್ರೆ ನೋಕ್ಕೋರು ಕರೆಕ್ಟ್ ಆಯ್ತು ಎಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಆಗಿ ತಾಯಿರಿ ಇನ್ನು ಈ ಚಿಕನ್ ಇಟ್ಟಿತ್ತು இதில் மிக்ஸ் ஆக்கிட்டு வைக்கணும் கரெக்டை மசாலா பிடிக்கணும் இதுக்கு இதேபோல் மிக்ஸ் ஆக்கி தூண்டாலே மசாலா இட்டு தீ சிக்கனுக்கு இதில் நீங்கள் ஓவர் நைட் வச்சிங்க நல்லமே இல்லைன்ட்டை நானோட ஒரு ஒன் ஹவர் வச்சிருத்தரமே உடனே நோக்கர் இதே போல் மசாலெல்லாம் இட்டு தூண்டாலே இதே போல் வச்சுட்டு விடணும் ನಲ್ಲೊ ಟೇಸ್ಟಿ ಆಯ್ಯವ್ರ ರೆಸಿಪಿ ಪ್ಲೀಸ್ ಅವ್ರ ಕೈದರೆ ಟ್ರೈ ಆಕಿತ್ತು ನಿಂಗೆ ಅಲ್ಲಿ ಫೀಡ್ಬ್ಯಾಕ್ರೆ ಕಮೆಂಟ್ ಹಾಕೋರು ಇದ್ರಲ್ಲಿ ಚೊಮ್ಮವ್ರೆ ಅಂದುವೂ ಇಲ್ಲ ಚೊಮ್ಮ ಸಿಂಪಲ್ ಐತೆ ಹಾಕರೋ ರೆಸಿಪಿ ಇದು ನಿಂಗೆ ಅದೇ ಪೊಲೇ ಇದೇ ಬಿಳಿ ಬಿಳಿಬಿಲಿ ಪೀಸೇ ಏನು ಬೇನು ಇಲ್ಲ ಚಿರಿಯ ಪೀಸಿಂದ ನಿಂಕ ಅವರು ಈಸಿ ಐತಿ ಹಾಕಿ ತಿಡ್ಕ ಅದೇ ಪಲ್ ಇದು ആ ത്രീ ഉണ്ടല്ലേ ഇത് ഹ്യുന്നത് കുത്തീ കൊടുത്തല്ലേ ബേഗ് ഫ്രൈ ഐത്തക്ക് ഇട്ട് ഇല്ല കണ്ടി മസ് ടൈം പിടിക്കും ഫ്രൈ ആക്കുക അതക്കായി ഉള്ള നാ എല്ലാ പീസും ഇതേപോലെ മസാല കറക്റ്റ് ഐത്ത് ഇട്ടത്തു എനി മാരനേറ്റ് ആവുക വെച്ചിട നു നാന്നെ ഫ്രിഡ്ജിൽ വീക്കേ ഫ്രീസർലെല്ലാം ഫ്രിഡ്ജിൽ വെച്ചിടും இது நீங்கள் பருத்த சைடில் வச்சிங்க உண்டுல தண்ணி விடுற சான்ஸ் உண்டு அதுக்கு அழைத்து ஃப்ரிட்ஜில் வச்சு விடுறோம் நீங்கள் இது மேரினேட் ஆகும் உடனோக்கர் கரெக்ட் ஐத்து இதுக்கு மசாலா பிடிச்சிருந்த ரெசிபி எல்லாேருக்கும் இஷ்டாகவும் இருக்கிறேன் இஷ்டாயிங் ப்ளீஸ் ஒரு லைக் ஆக்கரு உடனே மசாலாம் கரெக்டாக இட்டு தாயிரு என்ன எதிரே நான் ஒரு ஒன் ஹவர் ஆயும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு விட்றேன் பின்னா நீங்கள் எதா எங்கே ரெசிபி வேணும்ட்டேன் எங்கே நீங்கள் கமெண்ட் ஆக்கி சொல்லறோம் நான் அதில் ஆக்கோ ட்ரை ஆக்குறேன் அதேபோல் லாஸ்ட் வீடியோக்கும் நீங்கள் சும்மா சப்போர்ட் ஆக்கிறாரு அதுக்கு எல்லாருக்கும் ஜெசக்கல்லாகிரு நெக்ஸ்ட் உடனே நோக்கிறோம் இது மேரினேட்டாக வச்சல் பின்னாண்டாலே நாங்கள் இதுக்கு க்ரீம் ரெடி ஆக்கி தடுக்க கூட நோக்கர் நான் மயனீஸ் ரெடி ஆக்கிறேன் இது எக் மயனீஸ் ஆக்கியது நான் இல்லை கண்டிங்க நீங்கள் ஆக்குறோன்னு கண்டிங்கு உண்டாலே நீங்கள் இதே யூஸ் ஆகிலை கண்டிங்க எக் பே பார்ட் இத்து உண்டல அதில் ஒயிட் பார்ட் மாத்திரேட் நீங்கள் அது இட்டுத்து அதுக்கு கார்லிக்கும் அதே போல் நாங்கள் எங்கே மெயினீஸ் ஆக்கு யூஸ் ஆக்கிறோன்னு உக்கார அது இட்டேங்க இத்து உடனே நான் இதுக்கு ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் அத்திரம் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் ஆக்கியோ இல்லை நீங்கள் எக் மேனீஸ் ஆக்குற ரெசிபி போன உண்டாங்க நான் லிங்க் ஷேர் ஆக்குறேன் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நோக்கியங்க இத்து நெக்ஸ்ட் இதுக்கு உண்டி மெயின் இம்பார்ட்டெண்டாயே சீஸ் இதூனே உடனே நான் ஸ்லைஸ் எடுத்து இதே ஜெண்டு பீஸ் ஜெண்டு ஸ்லைஸ் இட்டவிலுக்கு சொன்னிங்க இதற்கு நான் சால்ட் ஆடாக்கியோ இல்லை மெயின் இஸ் ஆகும்போது சால் நான் அதில் பின்னா நான் இதுக்கு இதில் பின்னா நான் இடம் சொன்னிங்க சீஸில் சால் இது அதுக்கைத்து நீங்கள் இடும்போத்துக்கு நோக்கி திடோரு வேணும் டைங்கு மாத்திரம் தெளிட்டேங்க மையா பட் நான் இதுக்கு இடில்லை உடனோக்கர் நான் சீஸ் இட்டு தைத்து நெக்ஸ்ட் இதில் உண்டில் நாங்கள் கரெக்டாக தருக்கா ப்ளெண்ட் ஆகி தெற்கோணும் நீங்கள் சமை கட்டி எத்தன் கண்டிங்க தெளி பால் ஆடாக்கா ಇಪ್ಪ ನಾನು ಬ್ಲೆಂಡ್ ಹಾಕಿ ತಿಳ್ಕ್ರೆ ಉಡೇ ನೋಕೋರು ಇಫಾ ಚಿಕನ್ಗಿಡ್ರಿ ಕ್ರೀಮ್ ರೆಡಿ ಆಯ್ರು ಈ ಟೆಕ್ಸ್ಚರ್ಲಿಂಗ ಮೈಯ ಅವರು ಈ ಕ್ರೀಮ್ ಉಂಡಲ್ಲಿ ಚಿಕನ್ಗೆ ಬೋಲಂಬತ್ತ ಆ ಟೇಸ್ಟ್ ಇಟ್ಟರೆ ನೋಕೋರು ಅದೊರ್ ಕನಿಂಗ ಟ್ರೈ ಯಾಕೆ ಹಿಂಗೆ ಹಿಂಗೆ ಅದ್ರೆ ಆ ಟೇಸ್ಟ್ ಗೊಂತಾವ್ ಹತ್ತಿರವರು ಟೇಸ್ಟಿ ತಿಕ್ಕರು ವಾವ್ ಸೂಪರ್ ಚುನೀ ಸೂಪರ್ ಐತಿಕ್ ಟ್ರಸ್ಟ್ ಮೀ ನೀವುವರ್ಗೆ ಪ್ಲೀಸ್ ಇದ್ರವರ್ಕೆ ಟ್ರೈ ಆಗಿತ್ತು ನೋಕ್ಕೋರು ನೆಕ್ಸ್ಟ್ ನಂಗೆ ಚಿಕನ್ ಫ್ರೈ ಹಾಕುವ ನಾನು ಅವರು ಟೂ ಟೇಬಲ್ ಸ್ಪೂನ್ ಹತ್ತರೆ ಬಟರ್ ಇಟ್ಟು ಇಲ್ಲ ನೀವು ಬಟರ್ ಇಲ್ಲ ಅನ್ಕಂಡ್ ಆಯಿಲ್ ಇಟ್ಟಿತ್ತು ಆಯಿಲ್ ಬಿತ್ತಿತ್ತು ನೀವು ಫ್ರೈ ಆಕಿ ತೆಡ್ಕ ಅಲ್ಲ ಅನ್ಕೊಂಡ್ ಗೀ ಯೂಸ್ ಆಕ್ರಂಗೆ ಗೀ ಯೂಸ್ ಹಾಕಿದ್ರೆ ಫ್ರೈ ಆಕೊಂಡಲ್ಲೇ ಹೈ ಫ್ಲೇಮ್ಲಿ ವೇಯ್ಕೊಂಡ മീഡിയം ടു ലോ ഫ്ലേമ്ലിൽ ബെച്ചിരുന്നെ ഫ്രൈ ആക്കി തെർക്കൊണ് ഉടൻ ഒക്കെ ബട്ടർ മെൽറ്റ് ആയിരുന്നു നെക്സ്റ്റ് നാ മിനേറ്റ് ആക്കി വെച്ചി ചിക്കൻ ഇട്ടവല്ല ഇത് നീങ്ങ തന്നിയോ ആഡാക്കോ പോകണ്ട ഇത് ഇട്ടല പിന്നെ ഇതൈത്ത തന്നി ബുട്രു അതിൽ ഇതേ ഫ്രൈ ആക്കി തെട്ടൊണു ഹൈ ഫ്ലേമിൽ ബിച്ച്ലെ ഹൈ മീഡിയം ടു ലോ ഫ്ലെയിമിൽ വെച്ചിട്ട് നിങ്ങൾ ഇറ്റ് ക്ലോസ് ആക്കിത്തിൽ ഫ്രൈ ആക്കി തെളിക്കോണു പിന്നെ ഇതിന് എന്തെങ്കിലും നിങ്ങൾ ജെൻഡ് സൈഡും ഇതിരെ ഫ്ലിപ്പാക്കിയിട്ട് ഫ്രൈ ആക്കി ഒഴിക്കുന്നു ഇതിരെ അടിമറിച്ചിട്ടിട്ട് ഇതിൽ ജെൻഡ് സൈഡും ഫ്രൈ ആക്കി ഒഴിക്കുന്നു ഇത് നിങ്ങൾ മീഡിയം ഫ്ലെയിമിൽ അല്ലെങ്കിൽ ലോ ഫ്ലെയിമിൽ വെച്ചറിച്ച് അങ്ങനെ വിടോ തീരാ ஒரு தெரியம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இங்கே க்ளோஸ் ஆக்கி வச்சிட்டு அதில் பின் நீங்கள் ஓப்பன் ஆக்கி துண்டல் இது ஜெண்டு சைடும் திருச்சி மரச்சிட்டு நீங்கள் ஃபிரை ஆக்கி தடுக்கணும் இது நாங்கள் தவத்தில் ஆக்கிற கொண்டுள்ளே பின் பீஸும் பிலியது இக்கிற அல்ல ஆள் தெளி டம் பிடிக்கிறது ஃப்ரை ஆகும் சமீச்சிச்சி பீஸில் நீங்கள் ஆக்கிரி இத்த டைம் எந்த பிடிக்கல வேகமே நீங்கள் ஃபிரை ஆயிட்டு கெட்டு பட் நீங்கள் ஏதுக்கும் இதில் ஹைஃப்ளேமில் வைக்கோ போக வேண்டாம் மீடியம் ஃப்ளேமில் இல்லைங்க லோ ஃப்ளேமில் வச்சிட்டு ஃப்ரை ஆக்கி தேடுக்கார் உடனே நோக்கர் ஒரு சைடு ஃப்ரை ஆகிடு நான் இன்னொரு சைடு ஃப்ரை ஆக்கி தெர்த்தோ இல்லை இதே போல் நான் சுமார் பட்டை திருச்சி மறைச்சிட்டு நான் ஃப்ரை ஆக்கி எடுக்கிறேன் உடனே நான் தெல்லு பட்டர் ஆட் ஆக்கியோ இல்லை நீங்கள் இதுக்கு ஆயில் பீத்தித்து நீங்கள் ஃப்ரை ஆக்கி தேடுக்கா பட் இதுக்கு சும்மா ஆயிலும் வேணுன்ட்டு இல்லை தெல்லு ஆயில் பீத்தி எங்க மையம் ಈ ರೆಸಿಪಿ ಆ ಇದು ವೈರಲ್ ಆಯ್ರು ಪಂದ್ರೆ ಚಂದಿ ಮಕ್ಕಗೆ ಬಂದು ಇಷ್ಟ ಅವರು ಪ್ಲೀಸ್ ನೀವು ಎಂದರೆ ಮಕ್ಕಗೆವರ್ ಹಾಕಿತ್ತು ಕೊಡ್ಕೋರು ಮಕ್ಕಗಾವಟ್ಟು ಬಲಿಯಂ ಕಾವಟ್ಟು ಮಸ್ತ್ ಇಷ್ಟ ಅವರು ರೆಸಿಪಿ ಪ್ಲೀಸ್ವರ್ ಟ್ರೈ ಆಕಿತ್ತು ನೀವು ಅಲ್ಲಿ ಫೀಡ್ಬ್ಯಾಕ್ರೆ ಕಮೆಂಟ್ ಹಾಕೋರು ಪಿನ್ನೆಂದರೆ ಒಂದು ಲಾಸ್ಟ್ ವೀಡಿಯೋ ನಾನು ತುಂಬು ಅಲ್ಲಿ ಅಲ್ಲೇ ಅದ್ರಲ್ಲಿ ನಾನು ಸೀಡ್ ಯೂಸ್ ಹಾಕಿದ್ದೆ ಅದಕ್ಕೆ ಪಲ್ಯ ಶೋಲ್ಡರ್ ಉಂಟು ಅದು ಎಟ್ರು ಮಸ್ತ್ ಅವರು ಕಮೆಂಟ್ ಇಟ್ಟಿದ್ದು അത് നിങ്ങൾക്ക് ആയുർവേദിക് മെഡിക്കൽ ഷാപ്പിൽ കിട്ടും അല്ലാണ്ട് കണ്ടെങ്കിൽ നിങ്ങൾക്ക് മെഡിക്കൽ ഷാപ്പിൽ കിട്ടില്ല കണ്ടെങ്കിൽ അത് ബീച്ച് സൈഡിലെല്ലാം ഇരിക്കാറ് നിങ്ങൾക്ക് ബീച്ചെപ്പറങ്ങ പോയോ കണ്ടിങ്ങ് കിട്ടാനു നോക്കറും അവിടെ നിങ്ങൾക്ക് കിട്ടും ഇല്ലാണ്ട് കണ്ടിങ്ങ് ആയുർവേദിക് മെഡിക്കൽ ഷാപ്പിൽ മാത്രമേ കിട്ടുക വേറെ ഇവിടെ കിട്ടും എന്തോ ഐഡിയ ഇല്ല അത് കഴിത്ത് എതിരെ ചെന്നവില്ല നെക്സ്റ്റൂടെ നോക്കും ഇതിപ്പോൾ ചിക്കൻ ഫ്രൈ ആയിരുന്നു ഇത് കറക്റ്റ് ഐത്ത് കുക്ക് ആയിട്ട് ആവണു അതിൽ പിന്നെ ഞങ്ങൾ ഇത് കരീം ഇടണുടേ നോക്കറി ഇത് കറക്റ്റ് ഐത്ത് കുക്ക് ആയിരുന്നു ഇനോ നല്ല ജണ്ട് സൈഡും കറക്റ്റ് ആയിട്ട് കുക്കാക്കി എടുക്കുക നോക്കും ഇത് ഉട കൈത് ചിക്കൻ ഫ്രൈ ആയിട്ട് കിട്ടിരുണ്ടി നാ ഫ ഫ്ലേമ് ആഫ് ആക്കോത്തീരാ ലോ ഫ്ലേമിലെ വെച്ചിട്ടുണ്ടല്ലേ നല്ല ഇതൊക്കെ ക്രീം ഇടോണോട് നോക്കാക്കി വെച്ച കീമുണ്ടല്ലേ അതിൽ ഈ പീസര മേലെല്ലാം ഫുൾ അപ്ലൈ ആക്കിത്ത് കൊടുക്കോണു എല്ലാ സൈഡും ഇടവനുടി ഫസ്റ്റ നെ തിരിച്ചിത്തി അതിൽ പിന്നെ നാ ക്രീമരെല്ലാം ഇതൊക്കെ കരക്റ്റ് ആയിട്ട് അപ്ലൈ ആക്കര നോക്കോരു நீங்கள் இதெண்டே லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை ஆக்கி மாத்திரம் மசாலா கரெக்டாக நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சோன்னு கண்டிங்க இதெல்லாம் ஃபுல் கரைஞ்சிட்டு போகணு அது கைத்து இது பர்னாகோ தீரான்னு கண்டிங்க நீங்கள் கரெக்டை ஒரு பேஷன்ஸ் வச்சிட்டு நீங்கள் இதில் ஃப்ரை ஆக்கி தேடுக்கணும் உடனே நோக்கிறோம் இது கூட கரெக்டை ஃப்ரை ஆயிடு அண்ட் இதுக்கு க்ரீம் ஆட் ஆகியும் கைத்து இதில் எங்கே நீட்ரென்ட் நான் காட்டுறேன் நோக்கிறோம் மஸ்து திக்குனஸ்ஸு க்ரீம் உண்டாலே இதில் இப்போ சிக்கன் மேல்கிடணும் ஃப்ளேம் ஆஃப் ஆக்கோ போகண்டா லோ ஃப்ளேமில் வச்சிட்டு க்ரீமெரிடணும் ஈ க்ரீம் இட்டில் பின்னுண்டே ஒரு ஒன் மினிட் ஆங்கிலும் நீங்கள் இதில் ஹில்ட் க்ளோஸ் ஆக்கிட்டு வைக்கணும் என்ன சொன்னிங்க நாங்கள் இதுக்கு சீஸெல்லாம் இட்டு திக்கிறல்லே அந்த இல்லை சூடாயங்க நல்லாவும் ಎಲ್ಲಾ ಚಿಕನಗೂ ಇದೇಪ್ರೀಮ್ ಇಡನು ಇದು ಕರೆಕ್ಟ್ ಐತೆ ಎಲ್ಲ ಸೈಡ್ಗೂ ಇಟ್ಟಿಲ್ಲ ಪಿನ್ನೆ ಇದಕ್ಕೆ ನಾನು ತೇಲು ಚಿಲ್ಲಿ ಫ್ಲೇಕ್ಸ್ ಇಟ್ಟೋಲ್ಲ ತೇಲ್ ಕೊತ್ತಂಬರಿ ಸೊಪ್ಪು ಇಡ ಅಲ್ಲ ಸ್ಪ್ರಿಂಗ್ ಆನಿಯನ್ ಅದ್ರ ಇಡಾ நல்ல அடிப்பொழி டேஸ்டியாகி ரெசிபி எல்லாரும் மறக்க ட்ரை ஆக்கிட்டு நோக்கர் இதோட க்ரீம் இட்டு தாயிரு நெக்ஸ்ட் இதுக்கு நான் சில்லி ஃப்ளேக்ஸ் இட்டு தடுக்கிறேன் அது நான் லாஸ்ட்டு இட்றேன் ஃபஸ்ட்டுக்கு லிக் க்ளோஸ் ஆக்கிட்டு ஒரு ஒன் மினிட் ஐங்கும் இதில் தெல்லு சூடாக்கி தேடுக்க உடனே கொக்கர் வைரல் எஃபா சிக்கன் ரெடி ஆயிரு മാസാല അഡ്ഡിപലി ടേസ്റ്റി ഐത്തി പ്ലീസ് നിങ്ങൾക്ക് ട്രൈ ആക്കി നോക്കോരു എൻ്റെ ഈ രെസിപ്പി നിൻ്റെ ഇഷ്ടായിട്ടു ടാങ്ങ് പ്ലീസ് ലൈക്ക് ഷേർ കമെൻറ്റ് ആക്കോരു അതേപോലെ നാളെ ചാനൽഗ്രെ സപ്പോോർട്ട് ആക്കോണ്ടിരിക്കോരു സബ്സ്ക്രൈബാക്ക മരക്കണ്ട ഇൻഷല്ല നെക്സ്റ്റ് വീഡിയോക്ക് ഇട്ട് അസാം വലൈക്കും നമ്മുടെ പാട്ട് പാട്രൾ പാടും താരാട്ട കേട്ടോ അതിലിന്റുപ്പാന്റെ ആറൊരൾ കാട്ടും വാസ്യമോട്ടും മനസ്സിൽ പതിയുന്നതെന്തേ അതിലെ